Hello friends, welcome to Sunwin Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் காரசாரமான மட்டன் உப்பு அவியல் தான் எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து இந்த மாதிரி கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு மூணு வரமிளகாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் கிடைச்சா சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா வந்து இதை கோல்டன் ப்ரௌன் ஆகுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து கறியில வந்து உப்பு சேர்த்து தான் வேக வைப்போம், அதனால வந்து வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு வேக வச்ச எலும்பில்லாத மட்டன் வந்து சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியோட சேர்த்துக்கோங்க. இதுல வந்து இப்போ கொஞ்சமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வேக வச்ச மட்டன் தான். நம்ம அந்த சேர்த்துருக்க தண்ணி வந்து நல்லா வத்தி வர்ற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்க மூடி போட்டு வேக வச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்போ அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம சேர்த்துருக்க தண்ணி எல்லாமே நல்லா வத்தி இந்த மாதிரி இருக்கும். இப்போ சூப்பரா வந்து ரெடி ஆயிருச்சு. இதுல வந்து நம்ம வந்து மிளகு ஜீரகம் ரெண்டையும் சேர்த்து பவுட்ரு பண்ணி சலிச்சு வச்சிருக்கேன். அந்த பவுடரை வந்து சேர்த்துக்கோங்க. இதுதான் இந்த மட்டனுக்கு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால கண்டிப்பா வந்து நீங்க இது சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மிளகு சேர்க்கும் போது நல்லா காரசாரமா சூப்பரா இருக்கும் டேஸ்ட் வந்து. நல்லா மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா நம்ம சேர்த்துருக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா இந்த மாதிரி பளபளப்பா வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா நீங்க நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், ஆனா டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். இதுல மேல வந்து நீங்க கொஞ்சமா கொத்தமல்லி தழை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கல. இது வந்து பழைய சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், எல்லா வெரைட்டி ரைஸ் கூடயும் சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பர் டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.